வணக்கம். வணக்கம். ஈழத்தமிழ் மக்களின் குடிசன கணக்கெடுப்பு தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் எனவும், நீண்டகாலமாக தமிழ் மக்கள் வாழ்ந்து வந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் குடித்தொகையின் வீழ்ச்சி மற்றும் அதனால் தேசிய இனத்திற்கான அரசியல் உரிமை கோரிக்கையில் பாரதூரமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் எனவும், தூர நோக்குடன் தமிழர் தேசத்துக்கான பல திட்டங்கள் ஏற்கனவே எண்பது தொன்னூறுகளில் வரையப்பட்டுள்ளது. அவற்றினை தற்போதைய சூழ்நிலைக்கு பொருத்தமாக மீள்வரைவு செய்ய அன்று எம்முடன் இணைந்து பணியாற்றவர்கள் இன்று உலகமெங்கும் பரந்து தாயக கனவுகள் சுமந்து வாழ்கின்றார்கள். அவர்களையும் தேசப்பற்றுள்ள புதிய தலைமுறையையும் ஒன்றிணைத்து எமது தாயகத்தின் எதிர்காலத்தை பாதுகாப்பது எமது முன்னுரிமை ஆக வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு கணக்கெடுப்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை ஒப்பீடு செய்தால் தமிழர்கள் இருபது புள்ளி இரண்டு வீதம் குறைவடைந்துள்ளனர். சிங்களவர்கள் இரண்டு புள்ளி எட்டு வீதம் அதிகரித்துள்ளனர். முஸ்லிம் மக்கள் பதினைந்து புள்ளி ஒரு வீதம் அதிகரித்துள்ளனர். மலையக தமிழர்கள் மூன்று புள்ளி ஐந்து வீதம் குறைவடைந்துள்ளனர். இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கணக்கெடுப்பை ஒப்பீடு செய்தால் தமிழர்கள் மூன்று புள்ளி ஐந்து வீதம் குறைவடைந்துள்ளனர். சிங்களவர்கள் நான்கு புள்ளி மூன்று வீதம் கூடியுள்ளனர். முஸ்லிம் மக்கள் பதிமூன்று புள்ளி மூன்று வீதம் கூடியுள்ளனர். மலையக தமிழர்கள் புள்ளி மூன்று வீதம் குறைவடைந்துள்ளனர். வடகிழக்கில் மொத்தமாக இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை கணக்கெடுப்பை ஒப்பீடு செய்தால் தமிழர்கள் இருபத்தி மூன்று புள்ளி நான்கு வீதம் குறைவடைந்துள்ளனர். சிங்களவர்கள் ஏழு புள்ளி ஒரு வீதம் கூடியுள்ளனர். முஸ்லிம் மக்கள் இருபத்தெட்டு புள்ளி மூன்று வீதம் கூடியுள்ளனர். மலையக தமிழர்கள் மூன்று புள்ளி எட்டு வீதம் குறைவடைந்துள்ளனர். தமிழர் தொகை குறைந்து ஏனைய சிங்கள முஸ்லிம் மக்கள் தொகை கூடியது இருக்கின்றது. பன்னிரண்டு வருடங்களில் ஏற்பட்ட மாற்றங்கள், இடப்பெயர்வு, பொருளாதார வறுமை, தொழிலின்மை இவைகளுடன் தமிழருடைய பிறப்பு வீதம் ஏனைய சமூகத்துடன் ஒப்பிடும்போது குறைவடைந்து செல்கிறது என்பதும் உண்மை. கல்முனை அசீகா வித்யாலயத்தில் மாம்பழ அறுவடை நிகழ்வு இன்று பாடசாலை அதிபர் எம் எச் எஸ் ஆர் மஜிதிஜா தலைமையில் சிறப்பாக பாடசாலை வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது மாணவருடைய போசாக்கு மற்றும் அவருடைய உணவு திட்டத்தில் அறுவடை செய்யப்பட்ட மாம்பழங்கள் வழங்கப்பட உள்ளதுடன் இந்த அறுவடை வெற்றி பெற காரணமாக இருந்த உதவி அதிபர், ஆசிரியர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மாணவர்கள், பழைய மாணவர், பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்று குழு, பெற்றோர் சங்கம், அயலவர்கள் ஆகியோருக்கு நன்றிகளை அதிபர் தெரிவித்துள்ளார். இப்பாடசாலையில் சுமார் நூறுக்கும் அதிகமாக அறுவடை செய்யப்பட்ட டொம்பேசி மாம்பழ இனங்கள் அதிதிகளால் நான்காவது தடவை உத்தியோகபூர்வமாக வெட்டப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அரசியல் துறை பொறுப்பாளர் பிரிகேடியர் சுப தமிழ்ச்செல்வன் மற்றும் அவருடன் வீரச்சாவடைந்த ஆறு போராளிகளதும் பதினெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை யாழ் கொக்குவிலில் அமைந்துள்ள கட்சியின் அலுவலகத்தில் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரிகேடியர் சுப தமிழ்ச்செல்வன் மற்றும் ஆறு மாவீரர்களின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு பிரான்சில் லாகுர்னவ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அக வணக்கத்தை தொடர்ந்து மக்கள் அனைவரும் சுடரேற்றி மலர் தூவி வணக்கம் செலுத்தியுள்ளனர்.
யாழ் திருநெல்வேலி சந்தையில் நேற்று சந்தைக்குள் சன நெருக்கடி மிகுந்த நேரம் இளைஞன் ஒருவர் கடும் போதையில் தனது ஆடைகளை களைந்து மக்களுக்கு இடையூறு விளைவித்துள்ளார். போதை நபர் தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை மற்றும் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட போதிலும் சம்பவ இடத்திற்கு அவர்கள் வருகை தரவில்லை என கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் இளைஞனின் தந்தை உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் சந்தைக்கு விரைந்து சென்று இளைஞனை அங்கிருந்து அழைத்துச் சென்றுள்ளனர். இதேவேளை திருநெல்வேலி சந்தை பகுதியில் போதை வியாபாரிகள் மற்றும் போதை பாவனையாளர்கள் அதிகரித்து காணப்படுவதாக கூறப்படுகிறது. சந்தைக்குள் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா மற்றும் கிரிபத்கொட உள்ளிட்ட பகுதிகளில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்களுடன் வெளிநாட்டு வாழ் தமிழர் ஒருவரான பிரவீன் என்பவருக்கு தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மூன்று பேரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படியே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. நீண்ட காலமாக நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்மகர் வீதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட ஒருவர் முப்பத்தி இரண்டு வயது கொண்டவர் ஆயிரம் மில்லிகிராம் ஐஸ் மற்றும் எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஹெரோயின் உள்ளிட்ட போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்துமுல்ல அக்கரசிய வனப்பகுதிக்குள் பயிரிடப்பட்டிருந்த ஆறு கஞ்சா சேனைகள் சுற்றி வளைக்கப்பட்ட போது அதனை பாதுகாத்து வந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டதுடன் எண்பத்தையாயிரத்துக்கும் அதிகமான பெரிய கஞ்சா செடிகள், நான்கு சிறிய நாற்றங்கால்கள் இருந்த நிலையில் அனைத்தும் தீயிட்டு அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பிரஜை ஒருவர் தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து இந்தியாவின் சென்னை வழியாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்தவேளை அவரிடமிருந்து இரண்டு புள்ளி ஏழு கிலோ குஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தொரு மில்லியனுக்கும் அதிக பெறுமதி கொண்டதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயண பைகளுக்குள் அவர் மறைத்து இந்த போதைப் பொருளை கொண்டு வந்துள்ளார். யாழ் அரியாலை பகுதியில் சட்டவிரோத மணலுடன் இரண்டு உளவு இயந்திரங்களை யாழ் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். போலீசாரை கண்டதும் மண் அகழ்வில் ஈடுபட்ட கும்பல் தப்பியோடியுள்ளது. மணலுடன் உளவு இயந்திரங்களை மீட்ட போலீசார் மணல் அகழ பயன்படுத்திய சவல் என்பவற்றையும் மீட்டுள்ளனர். நான்கு தமிழக கடல் தொழிலாளர்கள் எழுவதீவு கடல் பகுதியை அண்டிய பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து கடல் தொழில் ஈடுபட்ட வேளை அவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவருடைய படகும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் சட்டவிரோத மதுபான சாலையொன்றை சோதனையிடச் சென்ற போலீஸ் அதிரடிப்படையினர் மீது தாக்குதல் நடத்திய ஆண் சந்தேக நபர்கள் பதினாறு முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள், பெண் சந்தேக நபர்கள் இருபத்தாறு முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் என ஐந்து ஆண்கள் ஐந்து பெண் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது ராமநாதபுரம் போலீஸ் பிரிவின் சுடலகுளம் பிரதேசத்தில் நடைபெற்றுள்ளது. இரும்பு கம்பிகள் தடிகளினால் அதிரடி படையினர் தாக்கப்பட்டுள்ளனர். நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள இலங்கை அரசாங்கத்துக்கு எதிரான மக்கள் கூட்ட பேரணியில் முக்கிய அரசியல் புள்ளிகளை களமிறக்குவதற்குரிய முயற்சி எடுக்கப்பட்டு வருகின்றது. முன்னாள் அதிபர்களான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேனா, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பாதாள உலக மற்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களை தற்போதைய அரசாங்கம் கடுமையாக கையாளுகின்றது. இதனால் அரசாங்க தரப்பினர்களுக்கு கடும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இலங்கையின் அரசு அதிபர், பிரதமர் மற்றும் அரசாங்கத்தில் உள்ள பலருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார்.
உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உடனடியாக பருகக்கூடிய அனைத்து பழச்சாறு பானங்களும் கட்டாயமாக இலங்கை தர சான்றிதழ் முத்திரையுடன் இருக்க வேண்டும் எனவும், அத்துடன் இதே வகையைச் சேர்ந்த இறக்குமதி செய்யப்பட்ட பழச்சாறு பானங்கள் விற்பனைக்கு வருவதற்கு முன்னர் இறக்குமதி பரிசோதனை திட்டத்தின் கீழ் முன் அனுமதி பெற வேண்டியது எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நன்றி.